ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா கடன் பற்றியது. ஆறாவது பாவகத்தை தொட்டு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஆறாவது பாவகம் அப்படின்னாலே குழப்பம்தான். அப்போ இதுவா அதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ். ஒருவருக்கு ஆறாவது பாவகத்தை தொட்டு தசாபுத்தி நடத்துதா கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருப்பார். நடக்குமா நடக்காதா, செய்யுமா செய்யாதா, சரியாக வருமா வராதா. இங்கே லக்னாதிபதி ஆறாம் இடத்தோட தொடர்பு இருந்துச்சுனாலும் இதே மாதிரி தான் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். சந்தேகம், இதுதான் கரெக்டான வேர்டு. சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். அது எந்த இடத்த இடவா இருந்தாலும் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம், எதை எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் சந்தேகம். இது ஆறாவது பாவகம். அப்போ ஆறாவது பாவகத்தினுடைய பலனும் இப்படித்தான் இருக்கும். இது இருக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை வைத்து ஒருவருக்கு கடன் பிரச்சனை இருக்குமா இருக்காதா, கடன் சுபகடனாக இருக்குமா அல்லது அசுப கடனாக இருக்குமா, இது மாதிரியான இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதக கட்டத்தோட, உதாரண ஜாதகம் கிடையாது, விளக்க கட்டத்தோடு. சரிங்களா? அதை நேரடியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்களேன், ஒரு ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஆறாவது பாவகம் கடன், நோய், விபத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய பாவகம் ஆறாவது பாவகம். அண்ட் then காலபுருஷ தத்துவம்னு ஒன்று இருக்குல்ல, ஜோதிடர் ஆர்வம் உள்ளவர்களுக்கு தெரியும். காலபுருஷ தத்துவங்கிறது மேச லக்னம் தான் முதல் லக்னம். அதற்கு ஆறாவது பாவகம் கன்னி. ஓகே, அப்போ மேச லக்னத்துக்கு ஆறாவது பாவகம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது பாவகம் கன்னி. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில், ஓகே, இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போதுங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இந்த கன்னியில் ஒரு பாவகிரகம் இருக்குது, raahu இருக்குது, kethu இருக்குது, sani இருக்குது, ஏதோ ஒன்று, ஏதாவது ஒன்று இப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு பாதி கடன் சுமை இல்லை. காலபுருஷத்துக்கு ஆறாம் வீடு அடி வாங்கிருச்சு. அப்போ நோய் கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லைன்னு அர்த்தம். சரியா? 50% ஓகே. இன்னொரு 50% உங்கள் ஜாதகத்தில் அது அமைப்பு இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ மிதுன லக்னம், இப்போ மிதுன லக்னம்னு போடணும். மிதுன லக்னத்துக்கு ஆறாவது பாவகம் விருட்சகம். இப்போ பாருங்கள், சனியினுடைய பார்வை எங்கே விழுவுது? ஆறாம் பார்வை, மூன்றாவது பார்வை ஆறாம் வீட்டுக்கு விழுவுது. அப்போ மிதுன லக்னத்துக்கு நான்காம் இடத்துல sani, raahu, kethu ஏதோ ஒன்று இருந்து, இதில் sani இருக்குதுன்னு வச்சுக்கோமே, sani இருந்துச்சுன்னா சனியினுடைய மூன்றாவது பார்வை மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ இவருக்கு கடன் இருக்காது. சரி, சனியினுடைய ஏழாவது பார்வை எங்கே விழுவுது?
மீனத்துக்கு விழுவுது. இது ஆறாவது பாவமாக எந்த லக்னத்துக்கு வரும்? துலா லக்னத்துக்கு வரும். அப்போ துலா லக்னத்துக்கு சனி 12ல் இருந்து ஆறாம் இடத்தை பார்த்துச்சுன்னா கடன் பிரச்சனை இருக்காது. அடுத்து சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை எங்கே விழுவோம்? அவங்களுக்கு மிதுனத்தில் விழுவோம். ஓகே, அப்போ இது எந்த லக்னத்துக்கு ஆறாம் பாவகம்? மகர லக்னத்துக்கு. அப்போ இந்த இடத்துல மகரம், மிதுனம் மற்றும் துலாம் இந்த 3 லக்னக்காரர்களுக்கு சனி நான்காம் இந்த கன்னிய ராசியில் சனி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது. ஒரு பாயிண்ட் சொல்லிடலாமா? இது 90% ஒர்க் ஆகும். அந்த 10% அந்த வீட்டின் அதிபதி பலத்தை பொறுத்து மாறிக்கிட்டே போகும். அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ துலா லக்னத்துக்கு சனி 12ல் இருந்துட்டு குழப்புதுங்களா இல்லை தெளிவாக புரியுதா? இப்போ பாருங்கள், நம்ம போட்டோம், அதில் ஒரு பாயிண்ட்டு சனி இங்கே இருக்குது. சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை, சரி 7வது பார்வை 6ஆம் வீட்டை பார்க்குது. இப்படி இருக்குது சார், இது கடன் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லிட்டோம். அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு இங்கே நிற்கிறாரு, குரு இங்கே நிற்கிறாரு, குரு இங்கே நிற்கிறாரு, சரிங்களா? குரு இங்கே நிற்கிறாரு, வக்ரம் பெற்று கடனை கொடுத்துரும். ஓகே, ஸோ அப்போ இந்த ஒரு பாயிண்டை மட்டும் பேசக்கூடாது. ஆனால் இதெல்லாம் ஒரு 90% கன்ஃபார்மாக சொல்லலாம். துலா லக்னத்துக்கு அண்ட் மிதுன லக்னத்துக்கு அண்ட் மகர லக்னத்துக்கு கன்னியா வீட்டில் சனி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது சொல்லலாமா? இதனுடைய பேசிக் விதி என்ன? காலபுருஷத்துக்கு ஆறாம் இடான கன்னியா வீட்டில் ஒரு பாவகிரகம் இருந்து அவங்க ஜாதகத்தில் ஆறாம் பாவகத்தை ஒரு பாவகிரகம் தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது. இது ஒரு பாயிண்ட்டு. ஓகேவா? இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னொரு பாயிண்ட் எப்படி அப்படின்னா, அடுத்த பாயிண்ட் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு பாவக அடிப்படையில் இப்போ இதே இந்த இடத்துல ராகு, சனி ராகு இருக்கார், சரிங்களா? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இப்போ இந்த இடத்துல சனி இருக்கிறாரு, இருக்கட்டும். உங்களுடைய ஜாதகம் எது? ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம லக்னம், இங்கே ராகு இருக்கார். இப்போ இவருக்கும் கடன் பிரச்சனை கிடையாது. ஏன்? காலபுருஷத்துக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்குது, ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது, கிடையாது. சொல்லலாமா? அதே போல் இந்த லக்னத்துக்கு பாருங்கள், இதே போன்ற அமைப்பு, சனி இங்கே நிற்கிது. ஓகே, சனி இங்கே இருக்கு, ரைட், ஓகே, சரி, கன்னியா வீட்டிலே இருக்கட்டுமே. இந்த இடத்துல ராகு, இந்த இடத்துல kethu.
என்ன பண்ணும்? ஆறாம் இடம் கெட்டு போய் நிற்கணும், அவ்வளோதான் விஷயம். ஜாதகத்துக்கு ஆறாம் பாவகம் கெட்டு போய் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பாயிண்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ காலபுருஷத்துக்கு ஆறாம் இடான கன்னியில் ஒரு பாவகிரகம் இருந்து உங்கள் ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு விதத்தில் சனியினுடைய பார்வையிலையோ அல்லது செவ்வாயினுடைய இருப்பிலையோ raahu கேதுவோ ஆறாம் இடத்தோடு தொடர்பு இருக்கணும். அது கன்னியா வீட்லேயோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துலையோ இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை. இது 90% கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ரைட். இப்போ சுபகடன் அசுபகடன் அப்படிங்கிறத பிரிக்கிறோம். கடன் வந்துருச்சு, சில பேருக்கு சுபகடனாக வருது, சில பேருக்கு அசுபகடனாக வருது. கழுத்தை நெரிக்குது சார், அடுத்த மாதம் நான் டியூ கட்டலைன்னா வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்கிறாங்க, இது அசுபகடன். சார் அடுத்த மாதம் நான் டியூ ஒரு 10,000 தான், அது கட்டிட்டுலாம் போகணும், பிரச்சனை இல்லை சார், அதை நாளைக்கு கூட ஃபுல் செட்டில்மெண்ட் கூட பண்ணிடுவேன், கொஞ்சம் காசு கொஞ்சம் இது பண்ணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேன் சார், இது சுபகடன். உங்களை பொண்ணு யாரும் நெரிக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ண மாட்டாங்க. சரியா? அல்லது உங்களுடைய வீட்டு விசேஷத்துக்காக ஒரு கடன் வாங்குறீங்க, ஜுவல்ஸ் வச்சு வாங்குறீங்க, இது கடன் தான், இது ஒன்றும் கழுத்தை நெரிக்காது. இது போன்ற சுபகடன் யாருக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது இதை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படின்னா, இப்போ ஆடு வீடுகள், அதாவது ஆடு ஹவுஸ்ன்னு ஈவன் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், 1 3 5 7 9 11. ஓகேவா? இதெல்லாம் ஆட் ஹவுஸ். இந்த ஆட் ஹவுஸில் இருக்கக்கூடிய வீடுகள் இது லக்னமாக இருக்கிறவங்க, அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம், இந்த 6 வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 6 வீடுகள் லக்னமாக இருப்பவர்களுக்கு வரக்கூடிய கடன் அசுப கடனாக அதிகமாக வருது. ஓகே, ஏன் அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மேசத்துக்கு ஆறாவது பாவகாதிபதி யார்? puthan. மேசத்துக்கு அவர் எதிரி வந்துருச்சா? எஸ். அடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு ஆறாம் பாவகாதிபதி sevvaai, கடுமையான எதிரி வந்துருச்சா? அப்போ நல்லது பண்ண மாட்டார், உங்களுக்கு கெடுதல் பண்ணணும், கடனை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த வைக்க மாட்டார், சுப கடனை கொடுக்க மாட்டார், அசுப கடனை தான் கொடுப்பார். அடுத்தது சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு ஆறாம் பாவகாதிபதி எது? உங்களுக்கு மகரம், sani. அப்போ அவர் என்ன பண்ணுறார்? அவரும் உங்களுக்கு கடுமையான எதிரி விலையை தான் கொடுக்கணும். அப்போ அவருக்கும் கடுமையான பிரச்சனையும் கடனையும் கொடுக்கணும். அது சுபகடன் கிடையாது. அதே போல் துலாத்துக்கு ஆறாவது பாவகம் guru கண்டிப்பாக கிடையாது. அதே போல் தனுசுக்கு ஆறாவது பாவகம் sukkiran கிடையாது. கும்பத்துக்கு ஆறாவது பாவகம் எது? santhiran இல்லை. இப்போ இந்த ஆட் நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவர்களுக்கெல்லாம் ஒரு கடன் வருது அப்படின்னா அது மோஸ்ட்லி அசுப கடனாக வரும் வந்துச்சுன்னா.
வராமல் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம தான் சொன்னோம், மிதுன லக்னத்துக்கு சனி இருந்து மூன்றாம் பார்வையாக பார்த்துச்சுன்னா மிதுன லக்னத்துக்கு கடனே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடனே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி அமைப்பு இல்லை. இது கன்னியா வீட்டில் எந்த ஒரு கிரகமும் இல்லை, ஆறாம் பாவக அதிபதி இப்படி உக்காந்துருக்குது அப்படின்னா செவ்வாய் தசை வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? போட்டு கடனை பிச்சு எடுத்துரும். ஓகேவா? பிரச்சனைகளும் சேர்த்து வந்துடும். இந்த செவ்வாய் உங்களை எப்போன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். செவ்வாயினுடைய நான்காம் பார்வை ஆறாம் வீட்டோட தொடர்பு. செவ்வாய் இந்த இடத்துல இருக்குது, கடுமையான கெடுவிளைவை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் ரொம்ப ரொம்ப மோசம். செவ்வாய் எஸ் கண்டிப்பாக ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து அதிகமாக தரும். ஓகே, இந்த மெத்தடில் செவ்வாய் பலமாக பலமாக ஆறாம் இடத்தோட கெடுபலனை எடுத்து கொடுத்துரும். அப்போ என்ன அர்த்தம்? ஆட் நம்பர்ஸ்க்கெல்லாம் கடுமையான இந்த பலனை கொடுத்துருது. சரி, அசுப பலனை கொடுக்குது. இது எப்போ சுப பலனாக மாறும் அப்படின்னா இப்போ பாருங்கள், அதே மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் இங்கே உட்காந்துருக்கார். செவ்வாய் இங்கே உட்காந்துருக்காரா? இந்த இடத்துல குரு உட்காந்துருக்கார், இந்த இடத்துல குரு உட்காந்துருக்கார், இந்த இடத்துல குரு உட்காந்துருக்கார். இப்போ என்ன ஆகுது? அப்படின்னா செவ்வாயை விட செவ்வாய் ஆறாம் பாவக அதிபதி, அந்த பாவகத்தை செவ்வாய் தான் இயக்கணும். செவ்வாயை விட குரு பலமாக நிற்கிறார். குரு sukkiran ஓட வீட்டில், அல்லது sukkiran உம் குருவும் பரிவர்த்தனையில் நிற்கிது. ஓகேவா? அல்லது குரு இந்த இடத்துல நிற்கிது, எங்கே? மீனத்தில். குரு இங்கே கூட இருக்கட்டும். எஸ், குரு இங்கே கூட இருக்கட்டும். சரிங்களா? குரு தனுசு ராசியில் நிற்கிது. இப்படி இருந்தால் கூட இங்கே சுபகடனாக மாறும். ஏன்? இந்த மிதுன லக்னத்திற்கு ஆட் நம்பர் மூன்றாம் காலபுருஷத்துக்கு மூன்றாம் வீடான மிதுனத்துக்கு கண்டிப்பாக கடன் வந்துச்சுன்னா அது அசுப கடனாக தான் இருக்கும், கழுத்தை நெரிக்கிற மாதிரியான கடனாக தான் இருக்கணும். ஆனால் அந்த கடனை கண்ட்ரோல் பண்ணுது இந்த குரு, இந்த குரு, இந்த குரு, இந்த குரு. ஏன்? செவ்வாயை விட குரு பலமாக நிற்கிறாரு எல்லா இடத்துலையும். சரி, இந்த இடத்துல எப்படி சார் குரு தனுசு ராசியிலிருந்து எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுறார்? குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை செவ்வாயை பார்த்து செவ்வாயினுடைய கெடுபலனை குறைக்குது, சுபகடனாக கொடுக்குது, நல்ல வேலையை கொடுக்குது, வேலையின் மூலமாக சுபகடனை ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லலாமா? ஸோ இப்படி நிறையா கூட சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட் கூட சொல்லலாம். சிம்ம லக்னத்துக்கு சனி இங்கே நிற்கிறாரு. ஓகே, சனி எங்கே ஆட்சியாக நிற்கிறார், கண்டிப்பாக கெடுபலன். குரு இங்கே நிற்கிறாரு, guru இங்கே இருக்கிறாரு. ஓகே, ஸோ இந்த மெத்தடில் இது மாதிரி பார்க்கும் பட்சத்தில் என்ன ஆகுது? பலமாயிடுது. sukkiran இந்த இடத்துல இணையுது, சுபகடனாக மாறுது, கெடுதலை தராது, கடன் கொடுக்கும், சுபகடனாக கொடுக்கும். அப்போ அந்த கடன் எதற்காக வாங்குவீங்க? sukkiran சேர்ந்துருக்கு கல்யாணத்துக்காக, guru பார்க்குது குழந்தைகளுக்காக வாங்கிறீங்க, பண தேவை அடிக்கடி தேவைப்படுது, இதற்காக நீங்கள் ஒரு சுபகடன் வாங்குறீங்க, இது கழுத்தை நெரிக்காது சொல்லலாமா? அப்போ இந்த பாயிண்ட் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். கடன் யார் யாருக்கெல்லாம் வரும், யார் யாருக்கெல்லாம் வராமல் இருக்கும்னா எப்படி இருக்கணும், கடன் யாருக்கு வருது, அது சுபகடனா அசுபகடனா ரெண்டாக பிரிக்கிறோம். அசுப கடன் அப்படின்னா அந்த ஆட் நம்பர்ஸ் 1 3 5 7 9 11 இந்த லக்னக்காரர்களுக்கு அசுப கடன் வரணும். அப்படி அசுப கடன் கொடுக்கணும். ஆனால் கொடுக்காம இருக்குதுன்னா அதற்கு இது போன்ற கிரக சேர்க்கை ஏதாவது சுபத்துவம் இருந்துச்சுன்னா அசுப கடன் கிடையாது. ஒரு பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த பாயிண்ட், சுபகடனாக கொடுக்குது சில லக்னத்துக்கு. எந்த லக்னத்துக்கு? ஈவன் நம்பர் எதுன்னா இங்கே பாருங்கள், 2 4 6 8 10 12. சரியா? இது ஈவன் நம்பர். இப்போ இந்த ஈவன் நம்பரை இருக்கக்கூடிய வீடுகள் லக்னமாக ரிஷபம், கடகம், கன்னி, விருட்சகம் அண்டு மகரம் மற்றும் மீனம், இந்த 6 வீடுகள் லக்னமாக இருக்குது. இவர்களுக்கெல்லாம் கடன் வருது, ஆனால் கண்ட்ரோலாக இருக்குது. சுபகடன் அப்படிங்கிறத விட கண்ட்ரோலாக இருக்குது, பெருசாக கழுத்தை நெரிக்காது. ஏன்? காரணம் என்ன? ரிஷபத்துக்கு 6ஆம் வீட்டின் அதிபதியும் sukkiran தான். கடகத்துக்கு 6ஆம் பாவக அதிபதி guru நண்பர், கன்னிக்கு 6ஆம் பாவகாதிபதி sani நண்பர், விருட்சகத்துக்கு 6ஆம் பாவகாதிபதி sevvaai அதே வீட்டின் அதிபதி, மகரத்துக்கு 6ஆம் பாவகாதிபதி puthan அவரே பாக்யாதிபதி, அண்டு மீனத்துக்கு 6ஆம் பாவகாதிபதி சூரியன் நண்பர். வந்துருச்சுங்களா? இப்போ நண்பர் எதிரி அப்படிங்கிற பாயிண்டின் மூலமாக ஜாதகத்தை அழகாக பிரித்தோமா? இதன் மூலமாக ஜாதகத்தில் கடன், நோய், எதிரி, பிரச்சனை வரும், ஆனால் கண்ட்ரோலாக இருக்குது. வரவே வராது அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிடலாம். இப்போ வராதுன்னு நம்ம சொல்லியாச்சு, இந்த லக்னத்துக்கு இதுதான் காரணம்ட்டு. இப்படி இருந்தாலும் சில நேரத்தில் கெடுபலனை கொடுக்குது. இது சுபகடனை கொடுக்கணும் இந்த லக்னக்காரர்களுக்கு, ஆனால் கழுத்தை பிடிச்சி நெரிக்குது. சுபகடன் எப்பொழுது அசுபகடனாக மாறுது இந்த லக்னக்காரர்களுக்கு பார்க்கலாமா? அதுக்கு காரணம் என்ன? இப்போ பாருங்க, கடக லக்னம், கடக லக்னம் guru இங்கே நிற்கிது, raahu வும் இங்கே தான் நிற்கிது.
sani இங்கே நிற்கிது. இப்போ என்ன பண்ணும்? இங்கே குருவை விட சனியினுடைய பார்வை பலமாக நிற்கிது. sani இந்த ஜாதகத்துக்கு அவயோகர், கடுமையான கெடுவிளைவை கொடுக்கக்கூடிய கிரகம். guru மூலத்திரிகோணம், sani உச்சம். sani ஆறாம் இடத்தை பார்த்துச்சுன்னா ஆறாம் இடம் நசுக்கப்படுது. அப்போ கடகலகணத்துக்கு இப்போ தான் சொன்னோம் ஃபியூ செகண்ட்ஸுக்கு முன்னாடி, கடகலகணத்துக்கு சுபகடன்னு. ஆனால் இங்கே guru தசை வந்துச்சுன்னா தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கடன், கடன் கடன் கடனே வாழ்க்கை ஓடுது சார். இந்த guru தசை வந்துச்சுன்னா, raahu தசை வந்துச்சுன்னா. ஓகேங்களா? அப்போ காரணம் என்ன? இங்கே சனியினுடைய பார்வை அந்த பாவகத்தை நசுக்குது. ஆறாம் பாவகம் இந்த ஜாதகத்துக்கு கடனை கொடுக்கணும், சுப கடனாக கொடுக்கணும் கடகலத்துக்கு. இங்கே sani பார்த்து அதை கெடுக்குது. அப்போ பாவத்துவம் ஆக ஆக என்ன அர்த்தம்? பாவத்துவம் ஆக ஆக அசுப கடனாக மாறுது. இன்னொரு எக்ஸாம்பிள், மீன லக்னம். மீன லக்னத்துக்கு சூரியன் இங்கே பார்க்குதுன்னு வச்சுக்கோமே, இப்படி வச்சுக்கோ. ஓகே, sani இங்கே நிற்கிது, சரி இப்படி கூட வச்சுக்கோ. இப்போ சூரியன் பார்க்குது ஆறாம் இடத்தை, இது கடனை கொடுக்காது, வேலையை கொடுக்கும், வேலை நிமித்தமாக வெளிநாட்டை கொடுக்கும். இது போன்ற அமைப்புகள். ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு அவர் கெடுதல் தரக்கூடாது. ஓகேவா? இது போன்ற அமைப்புகளில் இங்கே kethu raahu கடனை கொடுத்துட்டாரா? ஏன்? ராகுவும் கேதுவும் சூரியனுக்கு பிடிக்காத கிரகங்கள். சூரியனோட வீட்டில் raahu உட்காந்துருச்சுன்னா சனியை விட கிட்டத்தட்ட sani மாதிரி தான் ராகும், sevvaai போல தான் kethu செயல்படணும். அப்போ இங்கே raahu sevvaai kethu கூட sevvaai போலங்கும் போது அந்த இடத்துல நட்பு வீடுங்க மாதிரி எடுத்துக்கும். ஆனால் raahu இருந்துச்சுன்னா என்ன, அந்த இடத்த என்ன பண்ணும்? பயங்கர டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சூரியன் இங்கேயே நிற்கிது. அப்போ இது மாதிரி ஆறாம் இடத்துல இப்போ பாருங்கள், இதே அமைப்பை தான் நான் சொல்கிறேன், வேறு எதையுமே மாற்றலை. மீன லக்னத்துக்கு raahu, kethu அல்லது sani இப்படி இருக்குது. சூரியன் இந்த இடத்துல உட்காந்துருச்சு. இது அசுப கடன் தான், ஆனால் கண்ட்ரோல் இருக்குது, கண்ட்ரோல் பண்ணிடுவார். ஏன்? சூரியன் உச்சம், ஆறாம் பாவகம் பெரிய அளவில் நசுக்கப்படலை. raahu kethu sani மூன்றும் சேர்ந்து அந்த பாவகத்தை இருள் அடிக்குது. நீங்கள் கடனாளியே ஆகுங்க, அசுப கடனாக மாறுங்கன்னு சொல்லுது. ஆனால் அந்த பாவகாதிபதி பலமா நிற்கிறாரு, வருமானம் வந்து கொண்டே இருக்கும், கண்ட்ரோலில் இருக்குது. ஓகேவா? இப்படி இருக்குது. இந்த இடத்துல sani இல்லை, sani இங்கே நிற்கிது. இப்போ என்ன அர்த்தம்? வருது செலவாது, வருது செலவாது. சனியினுடைய மூன்றாம் பார்வை சூரியனை அஃபெக்ட் பண்ணுது ஒரே டிகிரியில். sani மூலத்திரிகோணம், சூரியன் உச்சம், சூரியனோட வீடு raahu கேதுல ஏதோ உட்காந்து நிற்கிது, அண்ட் சனியினுடைய பார்வையும் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? வர வர செலவு செலவு, வர வர செலவு செலவு. கண்ட்ரோலும் இல்லைன்னு சொல்ல முடியாது, அன்கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது. இந்த ஆப்ஷனில் போகுது. ஸோ அப்போ பிரிச்சுக்கலாமா? இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கடனை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்குறோம். ஆறாவது பாவகம் கடனை பற்றி பேசக்கூடியது. அப்போ ஒருவருக்கு ஆறாவது பாவகம் கெட்டுப்போய் இருந்துச்சுன்னா கடன் இல்லை. அதுபோல் ஆறாவது பாவகமும் காலபுருஷத்துக்கு ஆறாம் வீடான கன்னியா வீடும் கெட்டு போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு கடன் கிடையாது. 100% சொல்லலாம் கன்ஃபார்மாக. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதில் சுபகடன் அசுபகடன் ரெண்டாக பிரிக்கிறோம். ஆட் நம்பர்ஸ் உள்ளவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அசுப கடன் வரணும். ஈவன் நம்பர்ஸ் லக்னமாக கொண்டவர்களுக்கெல்லாம் சுபகடன் வரணும். ஆட் நம்பர்ஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு அசுப கடன் வந்தாலும் சில ஜாதகங்கள் நன்மை தருது. பெரிய அளவில் எனக்கு கையை கடிக்கல சார், நான் டியூவில் தான் போட்டிருக்கேன், லோன் தான் வாங்கியிருக்கிறேன், ஆனால் கண்ட்ரோலில் இருக்குது, சுபகிரகத்தினுடைய தொடர்பு இருக்குது. அசுப கடனை கொடுக்கக்கூடிய, சாரி சுப கடனை கொடுக்கக்கூடிய ஈவன் நம்பர்ஸ், அதாவது கடகம், கன்னி, விருட்சகம் இது போன்ற லக்னக்காரர்களுக்கெல்லாம் சுப கடனை கொடுக்கணும். ஆனால் அப்படி இல்லை சார், கழுத்தை நெரிக்குது, பாவத்துவம் அதிகமாகுது, இவ்வளோதான் விதி. ஓகே, ஸோ அதனால் தனித்தனியாக நம்ம பிரித்து சொல்லியிருக்கிறோம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் கேட்டு பாருங்கள். ரொம்ப எளிமையாக நான் சொல்லியிருக்கிறேன், புரிகிற மாதிரி. இதுக்கு மேலே இன்னும் டெப்த்தாக போயிட்டு இப்போ இந்த காம்பினேஷனே எத்தனை பேர்த்துக்கு புரியும்னு தெரில. இன்னும் டெப்த்தாக போனோம்னா இன்னும் குழம்பும். அதனால் இதோடு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.